காசியில போய் இறந்தா இறந்தா தானே. எங்க ஊர் செட்டியார் ஒருத்தர் 12 வருஷம் காசியில இருந்தார். இங்கதான் சாகணும், இங்கதான் சாகணும். யமனுக்கு அவர் அட்ரஸ் மறந்து போச்சு. அவனும் நினைவுபடுத்தி பார்க்கிற முடியல. காசியிலிருந்து பேரன் கல்யாணத்துக்கு ஊருக்கு வந்தாரு. யமன் அட்ரஸ கண்டுபிடிச்சிட்டேன். இப்ப என்ன பண்றீங்க? முடியாது, முடியாது, உன்னால முடியாது, எந்த இடத்துலயோ தெரியாது, பட்டணத்து சாமி சொல்லுவார். காசியில் இறக்க முத்தி நடக்காது, தில்லை தரிசிக்க முத்தி, நடராஜாவை போய் கண்ணால பார்க்கணும், கோயில்ல பார்க்கணும், அதுவும் கொஞ்சம் கஷ்டம். திருக்காலத்தி பிரவேச முத்தி, காலத்துக்குள்ள 10 அடி நடந்தா மோட்சமா, கோயில்ல நடக்கணும். திருக்காலத்துக்கு போகணும் இல்ல, திருப்பதிக்கு போவோம், திருக்காலத்துக்கு போக மாட்டோம், வந்துடுவோம் அப்படித்தானே. அப்போ சார் இப்ப எதுதான் தேவதை? திருவண்ணாமலை நினைக்க ஸ்மரணாத் அருணாசலே. அருணாசல சிவ அருணாசல சிவ அருணாசல சிவ அருணாசலா அருணாசலம் என அகமே நினைப்பவர் அகத்தை வேறறுப்பாய் அருணாசலா. எங்க மதுரையில இருந்து சொக்கப்ப நாயக்கன் தெருவில இருந்து 1899 நடந்து போன 17 வயசு பிள்ளை பாடின பாட்டு. அந்த பிள்ளைக்கு பெயர் பகவான் ரமணர். திருவண்ணாமலை, திருவண்ணாமலைக்கு ரமணர் போனார்ல, அப்போ போற வழி நடந்து போறார். சின்ன பிள்ளை, 17 வயசு கிட்டத்தட்ட. நடந்து போற பொழுது முன்னாலே ஒரு ஊர், அரை அணி நல்லூர். என்ன? அரை அணி நல்லூர். இப்ப அரகண்ட நல்லூர்னு போர்டு போட்டிருக்காங்க. ஒரு பய கண்டுபிடிச்சிடக்கூடாது. திருவண்ணாமலைக்கு போனேன், ஒரு கோபுரம். ஏ எந்த பக்கம் போகாதேன்னா, ஏண்டான்னு, அது பேய் கோபுரம். கோபுரத்துல என்னடா பேய் கோபுரம்? கிடையாது. இல்ல போகாதீங்க, பேய் பிடிச்சுக்கிறோம். எனக்கா ஒண்ணும் புரியல, இவ்வளவு பெரிய கோபுரம், இதுக்கு போய் பேய் கோபுரம்னு பேரு வைப்பானா? ஒருத்தர்கிட்ட கேட்டேன், அந்த அநியாயத்தை ஏன் கேட்கிறீங்க? சொல்லுங்க, அது கீழே கோபுரம், இது மேல கோபுரம். மேல கோபுரத்தை மேல் கோபுரம், மேய் கோபுரம், பேய் கோபுரமா ஆக்கிவிட்டாங்க. நம்ம அந்த மாதிரிலாம் பேரை மாத்திரோமா இல்லையா? சரி, திருவண்ணாமலை ரமண பகவான். அந்த ஊருக்கு என்ன சொன்னேன்? பக்கத்துல உள்ள ஊரு அரகண்ட நல்லூர் என்று எழுதப்பட்டிருக்கக்கூடிய அரை அணி நல்லூர். சின்ன மலை. நான் அடிக்கடி போயிருக்கேன், கும்பிட்டு இருக்கேன். அங்கெல்லாம் போய் இந்த பேட்டரியை சார்ஜ் போட்டாத்தான் மயிலாப்பூர்ல வந்து ஒழுங்கா பேசும், இல்லாட்டி பேசாதில்ல. அங்க போய் சார்ஜ் போடலாம். மலை அங்க ரமண பகவான் ஒரு ராத்திரி தங்கினார். அந்த இடத்துக்கு திருஞான சம்பந்த பிள்ளையார் போகிறார். எந்த ஊரு? அரையணி நல்லூர். பாடுறார். தூரத்துல ஒரு மலை தெரியுது. இது என்ன மலை? திருவண்ணாமலை. அப்படியா? நான் போகணுமே. ஒரு 7-8 வயசு இருக்கும் ஞான சம்பந்தருக்கு. நான் போகணும். பக்கத்துல ஒரு பூக்குடலைக்காரன், சின்ன பையன், செக்கச்செவேல்னு இருக்கிறான், கையில பூக்குடலை. சாமி நான் கூட்டிக்கிட்டு போறேன். திருஞான சம்பந்தரை இவன் கூட்டிக்கிட்டு போறான். வேடிக்கை பார்த்தீங்களா? அவருதான் திருக்கல்யாணத்தன்னைக்கு அத்தனை பேரையும் கூட்டிக்கிட்டு போய் மோட்சம் கொடுத்தவர். இந்த பையன் என்ன சொல்றான்? சாமி நான் கூட்டிக்கிட்டு போறேன். முன்னால அந்த பையன் போறான், பின்னால ஞான சம்பந்தர் தமிழ் பாடிக்கிட்டே போறாரு. அந்த பையன் கேட்டு ஆடிக்கிட்டே போறான். பின்னால ஒரு கூட்டமே போகுது. அப்பர் சுவாமி தனியாத்தான் போவாரு, சுந்தரர் தனியாத்தான் போவாரு. நம்ம ஞான சம்பந்தர் ராஜா விட்டு கண்ணுக்குட்டி, எப்பவும் அடியார்கள் சூழ அந்த எல்லா தாழை தப்பட்டை பல்லக்கு முத்து பல்லக்கு ராஜா விட்டு பிள்ளைங்க அப்படி போவாரு. நான் தான் சொன்னேன், வினையினால் பிறக்காமல் கடவுள் அருளால் பிறந்த ஒரே ஆன்மா திருஞான சம்பந்த பிள்ளையார். மறக்காதீங்க. அழுதாரே, எப்போ அழுதாரு? முதல்ல அழுததோட சரி, அதுக்கப்புறம் அழுதாரா? மற்ற அத்தனை பேரும் அழுது இருக்காங்க, இவர் கிடையாது. சரி, அந்த பையன் முன்னால போயிட்டானா, திருவண்ணாமலைக்கு போயாச்சு. இப்போ உள்ள மாதிரி ராஜகோபுரங்கள்லாம் அப்ப கிடையாது. சின்ன மலை, பெரிய மலை, மலைக்கு முன்னால சின்னதா ஒரு கோயில். அதுதான் இது உண்ணாமலை தாயார், அது அண்ணாமலையார். இவர் போனாரா, அதை பார்த்தாரா, பாட ஆரம்பிச்சார். உண்ணாமுலை உமையாளோடும் உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான் மலை திருமாமணி திகழ மண்ணார்ந்தன அருவித்திரள் மடலை முழவதிரும் அண்ணாமலை தொழுவார் வினை வழுவா வண்ணம் அருமே. சந்தோஷமா பாடுறார். விளவார் கனி படலூரிய கடல் வண்ணனும் வேத கிளர்தாமரை மலர் மேலுரை கேடில் புகழோனும் அளவாவணம் அழலாகிய அண்ணாமலை அண்ணல் தளராமுலை முறுவல் உமை தலைவன் அடிசரணே. பாடிட்டாரா, திரும்பி பார்த்தாரா, பூக்கொடல பையனை காணோம்.
யாரு வந்தது? சிவபெருமான் வந்து வழிகாட்டியது. ஞான சம்பந்தருக்கு வழிகாட்டக்கூடிய தகுதி வேற யாருக்கு உண்டு? சிவனுக்குத்தானே உண்டு. கவிச்சக்கரவர்த்தி கம்பர் ராமனை பாடுகிறார். ராமனை பரம்பொருள் என்று காட்ட வேண்டும். அப்படி ஒரு பாட்டு பாட வேண்டும். எப்படி பாடுறது? ஒரு சந்தம். முதல்ல ராமர், இரண்டாவது சீதை, மூன்றாவது லக்ஷ்மண பெருமாள். மூணு பேரும் போறாங்க, காட்டுக்குள்ள போறாங்க. சூரியன் பார்க்கிறான். சூரியனை பார்த்த கண்ணுக்கு ராமச்சந்திர மூர்த்தி பிரகாசமா தெரிகிறார். ராமச்சந்திரனை பார்த்த கண்ணுக்கு சூரியன் டியூப்லைட் மாதிரி தெரிகிறார். சீதாதேவி எடை இல்லாதவளாக தெரிகிறாள். பெருமான் கருநிறம், மையோ இல்லை, மரகதமோ இல்லை, மறிகடலோ இல்லை, மழை முகிலோ இல்லை, ஐயோ கடவுளை அளக்க முடியாது அப்படின்னு பாடணும். கவிச்சக்கரவர்த்தி கம்பர் தவிக்கிறார். ராமனை காட்ட வேண்டும், ராமனை கடவுள் என்று காட்ட வேண்டும், அதற்கு சந்தம் வேண்டும். திருஞான சம்பந்தர் காட்சி கொடுக்கிறார். கவலைப்படாதே, அண்ணாமலையாரை பற்றி நான் பாடிய சந்தத்தை எடுத்துக்கொள். என்ன சந்தம்? உண்ணாமுலை உமையாளொடும் உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான் மலை திருமாமணி திகழ மண்ணார்ந்தன அருவித்திரள் மழலை முழவதிரும் அண்ணாமலை தொழுவார் வினை வழுவா வண்ணம் அருமே. ஆகா, வெய்யோ நொடி தன்மேனியின் விரிசோதியின் மறைய பொய்யோ எனும் இடையாளொடும் இளையானொடும் போனான் மையோ மரகதமோ மறிகடலோ மழைமுகிலோ ஐயோ இவன் வடிவென்பதோ அழியா அழகுடையான். ஐயோ இவன் அழியாத அழகு, நம்ம அழகெல்லாம் அழிகிற அழகு. நான் கொடுத்த ஒரு காலத்துல கருப்பு முடியோட நல்லா தான் இருந்தேன். என்னம்மா வயசானா மாறி போகுதா இல்லையா? எல்லாம் மாறி போகுது. வேர்க்கண்ணல் வேர்க்கண்ணல்னு சொன்னான். இப்ப அந்த பெண்ணு கோர்க்கண்ணலாக மாறி போய்விட்டாள். போயிட்டாளா இல்லையா? இந்த அழகு அழிகிற அழகு, ஆண்டவன் அழகு அழியாத அழகு, அழியா அழகுடையான். கவிச்சக்கரவர்த்தி கம்பநாட்டாழ்வாருக்கு ராமன் பரம்பொருள் என்று காட்டுவதற்கான உயர்ந்த சந்தத்தை எடுத்து கொடுத்தவர் திருஞான சம்பந்த பிள்ளையார். நல்ல கையை தட்டலாம். எங்க திருஞான சம்பந்தருக்கு தட்டாட்டி அந்த கை இருந்தா என்ன, போனா என்ன? கைதட்டு எனக்கா? சத்தியமா கிடையாது. ஞான சம்பந்தருக்கு தட்டணுமா இல்லையா? திருஞான சம்பந்த பிள்ளை. என்ற திருமுறை உண்ணாமலை உமையாளுடன் முதல் திருமுறை. இன்னொன்னு சொல்றேன் சார், ரொம்ப கஷ்டமா இருக்கு, ரொம்ப எங்க போனாலும் துன்பமா இருக்கு, நான் போற இடமெல்லாம் துன்பமா இருக்கு. கவலைப்படாதீங்க, அதுக்கு ஒரு பதிகம் நமக்காக ஞான சம்பந்தர் பாடியிருக்கிறார்.
சத்தியமுங்க. மறைவுடையாய் தோளுடையாய் வார்சடை மேல் வளரும் பிறை உடையாய் பிஞ்ஞகனே என்றுன்னை பேசினல்லால் குறை உடையார் குற்றமோராய் கொள்கையினால் உயர்ந்த நிறை உடையார் இடர் களையாய் நெடுங்களம் மேயவனே. இதுக்கு பேர் தெரியுமா? இடர் களையும் பதிகம். வீட்டை விட்டு வெளியில போற பொழுது இந்த பாட்டை சொல்லிட்டு போங்க, நல்லா இருப்பீங்க. எனக்கு 81 வயசு முடிஞ்சு போச்சு. நான் எங்க போனாலும் இந்த பாட்டை சொல்லிட்டு தான் போறேன். முன்னால யாரு போவா? ஞான சம்பந்தர் போவார். அவருக்கு முன்னால யாரு போவா? சிவபெருமான் போவார். வேற என்னங்க வேணும்? கிறிஸ்தவ பெருமக்கள் சொல்வார்கள், உனக்கு முன்னால் என்னுடைய சமூகம் செல்கிறது. நம்ம ஆளு 1000 பேர் சொல்லிட்டு போயிட்டேன், நம்ம தான் மறந்துட்டு திரிகிறோம். எந்த பாட்டு? மறைவுடையாய் தோளுடையாய் சொல்லுங்கள், அற்புதமாக இருக்கும். எங்க பாடின பாட்டு? திருநெடுங்களம். நெடுங்களம் எங்கே இருக்கு? திருச்சிராப்பள்ளிக்கு பக்கத்துல இருக்கு. சின்ன சிவலிங்கம், அற்புதமா இருப்பார். திருநெடுங்களம் பதிகம் பூரா படிக்கணும். நம்ம ஐயா இன்னைக்கு ஒரு பதிகம் அற்புதமா பாடினார். 2 பாட்டு தான் பாடினார். நான் அந்த பதிகம் பூரா தினம் பாடுறேன். கொரோனா வந்துச்சா இல்லையா? என்ன பாடுபட்டோம் அந்த காலத்திலே. இது மாதிரி திருச்செங்கோட்டிலே ஒரு குளிர் ஜுரம் வந்திருக்கிறது. திருச்செங்கோடு எங்கே இருக்கு தெரியுமா? சேலத்துக்கு பக்கத்துல. திருச்செங்கோட்டுக்கு என்ன சார் பெருமை? அர்த்தநாரீஸ்வரர். இன்னொரு பெருமை இருக்கு தெரியுமா? செங்கோட்டு வேலன். இன்னொரு பெருமை தெரியுமா? அருணகிரிநாத சுவாமி வயலூரை பாடுவார், பழனியை பாடுவார், திருச்செந்தூரை பாடுவார். இந்த கந்தர் அனுபூதின்னு ஒரு நூல் தெரியுமல்ல? வாரியார் சாமி கடைசி பாட்டு பாடுவார்ல, உருவாய் அருவாய் உளதாய் இலதாய். கந்தர் அனுபூதியில எந்த ஊரும் பாடப்படவில்லை. ஒரு ஊர் பாடப்பட்டது. எந்த ஊர்? திருச்செங்கோடு. பாட்டு தெரியுமா? கூகா என என் கிளை கூடியட போகா வகைமை பொருள் பேசியவா நாகாசல. நாகம்னா பாம்பு, அசலம்னா மலை, பாம்பு மலை, சர்ப்ப சைலம். திருச்செங்கோடு பாம்பு மலை, போய் பாருங்க, பெரிய பாம்பு வரைஞ்சிருப்பான் மலையில. அதுக்கு பேர் என்ன? சர்ப்ப சைலம். சர்ப்ப சைலம்னா நாககிரி. நாலு மறை பொருளோனே நாககிரி பெருமாளே திருப்புகழ். இந்த தமிழ்ல உள்ள அற்புதமான பாட்டுக்கள் மாதிரி எங்கேயும் கிடையாது. ராத்திரிக்கு தூக்கம் வரலையா என்ன செய்யணும்?
ஐயோ நேற்றுக்கும் தூக்கம் வரல, முந்தானத்தும் தூக்கம் வரல, இன்னைக்கும் தூக்கம் வரல, அவ்வளவுதான் நினைச்சீங்கன்னா மறுநாள் சைக்கியாட்ரிஸ்ட் கிட்ட போய் நிற்கணும். அவர் இவ்வளவு நீளத்துக்கு லிஸ்ட் போட்டு மாத்திரை எழுதி கொடுப்பார். புரியுதா? தூக்கம் வரலன்னா என்ன செய்யணும்? ஒரு தேவாரத்தை எடுங்க. தேவாரமா? அதுக்கு எங்க போறது? திருவாசகத்தை எடுங்க, ராத்திரி படிங்க. எங்க பேராசிரியர் டாக்டர் வாசுப மாணிக்கனார், மதுரை காமராசர் பல்கலைக்கழகத்தினுடைய ஈடிணையற்ற துணைவேந்தர் டாக்டர் வாசுப மாணிக்கனார், வள்ளுவம் என்ற அற்புதமான நூல் எழுதியவர். அவர் சொல்வார், அவருக்கு 74 வயசு, ராத்திரி தூங்குறேன், தூக்கம் வரமாட்டேங்குது, கெட்ட கனவா வருது, என்னடா இப்படி கனவு வருதே, என்ன பண்றது? எந்திரிப்பேன், விபூதியை பூசுவேன், திருவாசகத்துல ஒரு பதிகத்தை படிப்பேன், படுப்பேன், தூங்குவேன், நல்லா தூங்கிடுவேன். மாத்திரை வேண்டாம், மாத்திரை போட்டா தூக்கம் வராது, மயக்கம்தான் வரும். சிவபெருமான் திருநாமம் தான் மாத்திரை. மறைவுடையாய் தோளுடையாய் சொல்றோம்ல, அது மாதிரி திருச்செங்கோடு ஜுரம் வந்துருச்சு, ஊரே பயப்படுது. நம்ம பயந்தமா இல்லையா? அவரை தொடப்படாது, இவரை தொடப்படாது, தொட்டா கையை கழுவணும், வீட்டுக்குள்ள வந்தா சேரெல்லாம் கழுவணும், என்ன பாடுபட்டான். மூடாத வாயெல்லாம் மூடுனுச்சா இல்லையா? என்னம்மா அதெல்லாம் போகணுமா? அதுக்கு ஒரு பதிகம் பாடினார். அவ்வினை இவ்வினை ஆம் என்று சொல்லும் மருதறி நீர் உய்வினை நாடாதிருப்பதும் உந்தமக்கூனமன்றே கைவினை செய்து எம்பிரான் கடல் போற்றுதும் நாம் அடியோம். நம்ம யாரு? சிவனடியார்கள். அப்போ நம்மளை காப்பாற்ற வேண்டிய கடமை சிவபெருமானுக்கு உண்டு. செய்வினை வந்து எமை தீண்ட பெறா திருநீலகண்டம் காவினையிட்டும் புலம்பல தொட்டும் கனிமலத்தால் ஏவினையாலையில் மூந்தெளித்தீரென் இருபொழுதும் பூவினை கொய்து மலரடி போற்றுதும் நாம் அடியோம் தீவினை வந்து எமை தீண்ட பெறா திருநீலகண்டம். இந்த ரெண்டு பாட்டைத்தான் சத்குருநாதன் அப்பவே பாடினார். மொத்தம் எத்தனை பாட்டு? 11 பாட்டு. படியுங்கள், எந்த நோயும் வராது. தேவாரம் திருவாசகத்துக்கு மிஞ்சின மருந்து கிடையாது. இன்னும் முக்கியமான செய்தி சொல்ல மறந்துட்டனே. திருநாவுக்கரசரும் திருஞான சம்பந்தரும், அது ஒரு காலம். திருஞான சம்பந்த பிள்ளையாருடைய பல்லக்கை திருநாவுக்கரசர் தூக்கிக்கிட்டு போறார். ரெண்டு பேருக்கு வயசு என்ன தெரியுமா? 60 வயசுக்கு மேல வித்தியாசம். தூக்கிட்டு போறார் பல்லக்கை. அவ்வளவு சிறப்பு. ஒரு ஊருக்கு ரெண்டு பேரும் போனாங்க. திருவீழிமிழலை.
அந்த ஊரு பஞ்சம் வந்துருச்சு. பஞ்சம்னா தெரியுமா? அவன் அவன் பொருளை பதுக்கிவிட்டான். கூட காசு கொடுத்தா கொடுப்பான். இப்ப பொருள் இருக்கு, இந்த பயல்களுக்கு மனசுதான் இல்லை, உள்ள பதுக்கிட்டான். பொருள் இருக்கு. ரெண்டு பேரும், யார் ரெண்டு பேரு? ஒன்று திருநாவுக்கரசு பெருமான், இன்னொன்று திருஞான சம்பந்த பிள்ளையார். சிவபெருமானே கேட்டார்கள். பெருமான் என்ன பண்ணினார்? ரெண்டு பேருக்கும் ஆளுக்கு ஒரு தங்க காசு கொடுத்தார். கீழக்கோபுர வாசல்ல அவருக்கு, மேலக்கோபுர வாசல்ல இவருக்கு தங்க காசு கொண்டு போய் கடையில காமிச்சு அரிசி உளுந்து பருப்பெல்லாம் வாங்கி சமைச்சு சாப்பிடணும். ஒருவேளை சாப்பாடு. ஒருவேளை சாப்பிட்றவனுக்கு யோகின்னு பேரு. ரெண்டு வேளை சாப்பிட்றவனுக்கு போகின்னு பேரு. போகின்னா இன்பத்தில் இச்சை உள்ளவன். மூணு வேளை சாப்பிட்றவனுக்கு ரோகின்னு பேரு. நாலு வேளை சாப்பிட்டா துரோகின்னு பேரு. சாப்பிடக்கூடாது. சில பேர் டிவி பார்த்துக்கிட்டு இருக்க, கண்ணு வழியா கண்டதெல்லாம் உள்ள போய் மனசு கெட்டு போகுது. வாய் வழியா கண்டதெல்லாம் உள்ள போய் வயிறு கெட்டு போகுது. கெட்டு போகுதா இல்லையா? சாப்பாடு, ஒருவேளை சாப்பாடு. திருநாவுக்கரசு பெருமானுடைய மடம் 10:30 மணிக்கு சாப்பாடு போட்டுறாங்க, சுட சுட. திருஞான சம்பந்தர் மடம் 1:30 மணிக்கு தான் சாப்பாடு. அங்கே மடத்தில் சோறு போட்டு நம்மாளா இருந்தா அங்கேயும் சாப்பிட்டு இங்கேயும் வந்துடுவேன். புரியுதோ? அந்த காலம் யோக்கியமா இருந்த காலம், அதனால போகக்கூடாது. 1:30 மணிக்கு சாப்பாடு. எல்லாம் ஞான சம்பந்தர்கிட்ட வந்துட்டாங்க. சாமி என்ன திருநாவுக்கரசர் மடத்துல சரியா 10:30 மணிக்கு சாப்பாடு, நம்ம மடத்துல 1:30க்குத்தான் சாப்பாடு. காலையில குடிச்சு பெருங்குடல் சிறுகுடலை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு. ஏன் அப்படி? கூப்பிடு சமயக்காரரை. சாமி சொல்லு, மன்னிக்கணும், சும்மா சொல்லு, உங்களுக்கு சிவபெருமான் கொடுக்கிற காசு சொல்லு, கொஞ்சம் மச்சம் குறைச்ச. புரியுதா புரியலையா? 916ங்கிறீங்கல்ல இன்னைக்கு சொல்றீங்களா இல்லையா? செம்பு கம்மியா இருந்தா நல்ல தங்கம், செம்பாவே இருந்தா என்னத்துக்கு ஆகிறது? பல கடையில நம்மளை அப்படித்தான் ஏமாத்துறான். ஏமாந்துடாதீங்க. கேரட் 24 கேரட்டு தங்கம் சுத்தம், 22 கேரட்டு பரவாயில்ல, நமக்கு கொஞ்சம் கேரட்டு குறைச்ச. வாசி உள்ள காசு, வாசின்னா குற்றம். உங்களுக்கு கொடுக்கிறது வாசி உள்ள காசு. அப்பர் சுவாமிக்கு வாசி இல்லா காசு. இந்த சிவபெருமான் பண்றது சரியா தப்பா?
எங்க இது என்னங்க அநியாயமா இருக்கு? அவருக்கு 24 கேரட், இவருக்கு 20 கேரட். ஏன் அந்த தராசு ஒழுங்கான தராசு? திருநாவுக்கரசு பெருமான் ஒவ்வொரு ஊருக்கும் போனா கையில ஒரு பெரிய சைஸ் தோசை கரண்டி தூக்கிட்டு போவார். அதுக்கு என்ன பேரு? உழவாரப்படை. முதல்ல எல்லா இடத்தையும் சுத்தம் பண்ணுவார். குப்பை, முள்ளு, கல்லு எடுத்து போடுவார். திருத்தொண்டு, கை திருத்தொண்டு செய் கடப்பாட்டினர். கடவுள்கிட்ட போற பொழுது பக்தியை விட தொண்டு அதிகமாய் இருக்க வேண்டும். பெரிய புராணத்துக்கு என்ன பேரு? திருத்தொண்டர் புராணம். மறக்காதீங்க. கைத்திருத்தொண்டு செய் கடப்பாட்டினர். கைத்திருத்தொண்டு செய்ததனால அவருக்கு நல்ல காசு. ஞானசம்பந்த பிள்ளையார் சின்ன பிள்ளை, ஜாலியா வரும், அழகா பாடும். அதனால கொஞ்சம் கொஞ்சம் காசு கொஞ்சம் குறைச்சல். என்ன பண்றார் பெருமானே? இப்போ ஒரு பாட்டு கிடைக்க போது சிவபெருமான். இதுக்காக கூட அவர் அப்படியெல்லாம் பண்ணுவார். அவருக்கு ரொம்ப ஆசை பாட்டு. பாட்டுக்காசைப்பட்டு முன்னம் பறவை தன் வாசலில் போய் பண்புரைத்து தூதன் என்று பட்டம் கட்டி கொண்டவர்க்கு வள்ளலார் பேசுவார். ஆசை. இப்ப கோயிலுக்கு போறார் ஞானசம்பந்தர். வாசி தீரவே காசு நல்குவீர் மாசின் மிழலையீர் ஏசல் இல்லையே. காஞ்சி பரமாச்சாரிய சுவாமிகள் 100 ஆண்டு வாழ்ந்த புண்ணியவான். சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகள் 68வது பீடாதிபதி. ஒரு பெரியவர் அவர்கிட்ட போனார். பரமாச்சாரியார் காலில் விழுந்தார். சாமி, ஒரு கேஸ் நடக்குது, நான் தான் உண்மையான சொந்தக்காரன், யாரோ ஒரு கடன்காரன் எடுத்துக்கிட்டேன், தரமாட்டேங்கிறேன், கட்சிக்காரன், நான் ஒன்றும் பண்ண முடியல சாமி, நான் என்ன பண்றது? கோர்ட்டில் கேஸ் நடந்துகிட்டே இருக்கு. என் பேரன் காலத்துல ஜட்ஜு பேரன் தீர்ப்பு சொல்லுவான் போல தெரியுது, இழுத்துக்கிட்டே போறாங்க. சாமி என்ன தெரியுமா சொன்னார்? இந்த வாசி தீரவேங்கிற பாட்டை பண்ணு. ரெண்டாவது முக்கியம், கோயில்ல போய் தேரை இழு. பரமாச்சாரியார் சொன்ன வார்த்தை, கோயில்ல போய் சும்மா தேரை பார்த்துட்டு ஒதுங்கி நிக்காதே, தேரை இழு. தேர் சேர்க்க சேர்ற மாதிரி உன்னுடைய கேஸ், நீ உண்மையானவனாய் இருந்தால் நீதிக்கு தீர்ப்பு கிடைக்கும்.
பாசி தீரவே காசு நல்குவீர் மாசின் மிடலையீர் ஏசலில்லையே. படிச்சு பாருங்க, நீங்க யோக்கியமா இருந்தா கேசு உங்களுக்கு ஜெயிக்கும். திருஞான சம்பந்தர் பூரா இங்கேயும் நல்லா இருக்கலாம், அங்கேயும் நல்லா இருக்கலாம். அதனாலதான் ஞான சம்பந்தருக்கு அவ்வளவு பெருமை. அவருக்கு பேர் தெரியுமா? தமிழ் ஆகரர். ஆகரம்னா என்ன அர்த்தம்? உடம்பு. தமிழே உடம்பு, தமிழே உடம்பு. எவ்வளவு பாட்டு தமிழ்ல. திரு இழுக்கு குரல், திரு எழு கூத்திருக்கை, அதுவும் ஒன்னாம் திருமுறை. திருஞான சம்பந்தருடைய அப்பா பிள்ளையார தோல்ல தூக்கிட்டே போவாராம். எவ்வளவு கொடுத்து வைக்கணும். அவர் பாடிக்கிட்டே இருப்பாரா, காதுல விழுகும். அவர் காது ஆடிக்கிட்டே இருக்குமா, நெஞ்சில படும். எவ்வளவு கொடுத்து வைக்கணும். அந்த அப்பா அப்படியே போறாருல. அப்படி போற பொழுது எல்லா பாட்டையும் அவர் பாடுவார். ஞானசம்பந்தர் எந்தெந்த பாட்டெல்லாம் பதிகம் பாடுவாரோ அத்தனை பதிகத்தையும் பாடுறது. எங்க நடக்கிற காரியமா? ஒரு ஊருக்கு போவார், 10 பதிகம் பாடியிருப்பார். மறுநாளைக்கு அங்க 10. அடுத்த ஊருக்கு போவார், 50 பதிகம் பாடினா இவ்வளதையும் பாட முடியுமா? ஐயா சாமி, நீ பாட்டு கொட்டுற, என்னால கூட்டையும் பாட முடியல, நான் என்ன செய்யணும்? நான் ஒரு பாட்டு பாடுவேன், அதை மட்டும் சொல்லுங்க, எல்லா பாட்டும் பாடுனா பிள்ளையார். அது என்ன? திரு எழு கூத்திருக்கை ஓர் உருவாயினை மானாங்காரத்து. அருமையான பாட்டு எழுதி போட்டா தேர் மாதிரி அமைப்பு. முதல்ல திரு எழு கூத்திருக்கை பாடி வழிகாட்டினது ஞானசம்பந்த பிள்ளையார். அடுத்தாப்புல அருணகிரிநாத சுவாமிகள் திரு எழு கூத்திருக்கை தேர் மாதிரி அமைத்து பாடக்கூடிய பாடல். அந்த ஒன்றை பாடினால் மற்ற எல்லாவற்றையும் பாடியதாக கருதப்படும். பிள்ளை போகுது, திருஞான சம்பந்த பிள்ளையார் கையை தட்டி தாளம் போட்டுக்கிட்டே போறார். தாளத்தோடு அதிகமான பாடலை பாடியவர்கள் 2 பேர். ஒன்று திருஞான சம்பந்த பிள்ளையார், அதை விட அதிகமாக தாளக்கட்டோடு பாடியவர் அருணகிரிநாத சுவாமிகள். அருணகிரிநாதர் கேட்கிறார், முருகா, ஞானசம்பந்தர் மாதிரி நான் பாடணும். புமியதனில் பிரபுவான புகலியில் வித்தகர் போல அமிர்தகவி தொடை பாட அடிமைதனை கருள்வாயே. கேட்கிறாரா இல்லையா? அதே மாதிரி ஞானசம்பந்தர் எத்தனை பாட்டு பாடினார்? 16,000 பாட்டு. அருணகிரியார் திருப்புகழ் 16,000 திருப்புகழ். நினப்புல வச்சுக்கோங்க.
அதனாலதான் ஞானசம்பந்த பிள்ளையாரை நம்முடைய முருகப்பெருமானுடைய அம்சம் என்று வள்ளலாரும் அருணகிரியாரும் பாடுவார்கள். பாடுனது 16,000 பாட்டு, கிடைச்சது 4000 சொச்சம் பாட்டு. முதல் திருமுறை மொத்தம் 136 பதிகம், 1469 பாட்டு முதல் திருமுறை அவர் பாடினது. இப்போ ஒரு செய்தி பாடிக்கிட்டே போறாரா, கை வலிக்குது. சின்ன பிள்ளை, 3 வயசு 4 வயசு, தாளம் போட்டு பாடுது. சிவபெருமான் பார்த்தார், ஐயோ பிள்ளைக்கு கை வலிக்குமே, ஒரு தாளம் கொடுப்போமா? தங்கத்தாளம். இந்த சிவபெருமானுக்கு எப்பவுமே கொஞ்சமா கொடுக்க தெரியாது. சுந்தரமூர்த்தி சுவாமி நெல்லு கேட்டா என்ன கொடுப்பாரு? நெல்லு மலையவே கொடுப்பாரு. மோசமான ஆளு இல்ல. நம்ம ஆளு 5000 ரூபா கேட்டா 50 ரூபா 5 நாளைக்கு அப்புறம் கொடுப்பார். சிவபெருமான்கிட்ட கேட்டா நெல்லு மலையவே கொடுப்பாரு. இவர் கேட்கல, பிள்ளைக்கு என்ன கொடுத்தாரு? தங்க தாளம் கொடுத்தார். இந்த பிள்ளை வாங்கி தட்டுனுச்சா சத்தமே வரல. கபாலீஸ்வரர் வரம் கொடுத்தாலும் கற்பகாம்பாள் கருணை காட்டினாத்தான் வரம் உனக்கு வந்து சேரும். முதல்ல யாரை கும்பிடுறீங்க? யாரையா கும்பிடுறீங்க? கற்பகாம்பாளை கும்பிட்டு விட்டு தான் எங்க மதுரை கோயில் மாதிரி மீனாட்சியை கும்பிட்டாத்தான் சொக்கலிங்க பெருமானை பார்க்கக்கூடிய ஆற்றலும் தகுதியும் கிடைக்கும். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி, அவன் அருளுக்கு கற்பகாம்பாள்னு பேர், அவனுக்கு கபாலீச்சரத்தான்னு பேர். அது மாதிரி இப்ப எப்படி குழந்தைக்கு கை வலிச்சுதா, தங்கத்தாளம் கொடுத்தாரா, சத்தம் அல்லியா, ஒரு பார்வை. சிவபெருமான் அம்பாளை பார்த்தார். இந்த பாரு, நான் கொடுத்துட்டேன், சக்தி நீதான் கொடுக்கணும். அம்பாள் ஓசை கொடுத்தாள். அவளுக்கு என்ன பேரு? ஓசை கொடுத்த நாயகி. எந்த ஊரு? திருக்கோலக்கா. எங்க தேவகோட்டை செட்டியார் திருப்பணி திருக்கோலக்கா. மடையில் வாழை வாய மாதரார் குடையும் பொய்கை கோலக்கா உளான் சடையும் பிறையும் சாம்பல் பூச்சிங்கீழ் உடையும் கொண்ட உருவமென்கொலோ. அருமையான பாட்டு. அங்க போய் பாடுங்க. அந்த அம்பாள் அற்புதமா இருக்கா. ரெண்டு அம்பாள், பழைய அம்பாள் ஒண்ணு வச்சிருக்காங்க, அவளே ரொம்ப பிரகாசமா இருக்கா. இன்னொரு அம்பாள் பக்கத்துல. எந்த ஊரு? திருக்கோலக்கா. அருமையான கஷேத்திரம். இதெல்லாம் எந்த திருமுறை? ஒன்னாம் திருமுறை. திருவையாறு. நம்ம நிறைய ஊருக்கு போறோம், மறந்துடாதீங்க.
டிக்கெட்டு வேண்டாம், பைசா வேண்டாம், மனசு மட்டும் இருந்தா போதும். எனக்கு ஒரு சந்தோஷம் என்ன தெரியுமா? ஒரு முறை ராமேஸ்வரத்துக்கு நாங்க 4 பேர் போனோம். அங்கே ராஜகோபால சாஸ்திரி அப்படின்னு ஒரு புண்ணியவான். எங்களை நாங்கெல்லாம் கவிதை பாடுறோம். கவியரங்கம் வச்சார். எங்க வச்சார் தெரியுமா? ராமேஸ்வரத்துல ஒரு கப்பல் நிக்குது, கப்பலுக்குள்ள போய் கவியரங்கம். போட்டில் போய் கப்பல்ல ஏறி கேட்கிறவங்களும் கப்பலுக்குள்ள, பாடுறவங்களும் கப்பலுக்குள்ள, ஒரு 200 பேரு கவியரங்கம். சந்தோஷம். ஏன் தெரியுமா? யாரும் எந்திரிச்சு போக முடியாது. ஓட்டு விட்டா தானே. அது மாதிரி இப்பவும் யாரும் எந்திரிச்சு போக முடியாது. எல்லாம் பக்கத்துல வந்து உட்கார்ந்துட்டாங்க. கடவுள்கிட்ட போற பொழுது நெருக்கமா தானமா போகணும். விலகி விலகி இருந்தவங்க, ஓரத்துல இருந்தவங்க எல்லாரும் நெருங்கி உட்கார்ந்து கொண்டு விட்டார்கள். திருவையாத்துக்கு போறோம். இப்போ ஆடி அமாவாசை நேத்தா முந்தானத்தான், இப்பத்தானே ஆடி அமாவாசை அன்னைக்கு அப்பர் சுவாமிகளுக்கு கைலாச காட்சி காட்டிய இடம் திருவையாறு. திருவையாறு.